தவக்காலம் 4ஆம் ஞாயிறு, காலியான பறவைக்கூடு. இன்றைய நற்செய்தியில் எல்லோராலும் விரும்பி ரசிக்கப்படுகின்ற ஓர் உவமையை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அந்த உவமைதான் காணாமல் போன மகன் உவமை அல்லது ஊதாரி மைந்தன் உவமை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த உவமை. இந்த உலகம் பார்த்திராத ஒரு சிறு கதையைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விவிலியத்தில் நமக்கு சொல்லி ரசிக்கச் சொல்லி இந்த கதையை சொல்லி நமக்கு தந்திருக்கின்றார். இதிலிருந்து ஏறத்தாழ தோண்ட தோண்ட பொக்கிஷம் வந்து கொண்டே இருப்பதைப் போல எண்ணற்ற இறை சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் 2025 வருட உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இந்த நாளில் இந்த ஊதாரி மைந்தன் உவமை வழியாக ஆண்டவராகிய தேவன் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் தெரியுமா? காலியான பறவைக்கூடு என்ற ஒரு கருத்தை சொல்ல விரும்புகின்றார். அது என்ன என்று கேட்டால், உளவியல் பார்வையில், சைக்காலஜி என்று சொல்வார்கள் அல்லவா, உளவியல் பார்வையில் எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்ற ஒன்று உண்டு. அதாவது பறவைகளை பாருங்களேன், அந்த பறவைகள் பருவம் எய்தியவுடன் இரண்டும் ஜோடியாக பறந்து திரியும். ஒரு காலகட்டம் வந்த பிற்பாடு, அவைகள் இணை சேர்ந்த பிற்பாடு அவைகளுக்கென்று ஒரு உலகம், தனி உலகம் வரும். என்ன செய்யும்? தாய் பறவை தந்தை பறவையோடு சேர்ந்து ஒவ்வொரு குச்சியாகவோ அல்லது இறகாகவோ எடுத்துக்கொண்டு வந்து மிக அழகான ஒரு கூடு கட்டும். அந்த கூட்டை கட்டி முடித்த பிற்பாடு அதனுள் முட்டையிடும். முட்டையிட்டு இரண்டு பறவைகளுமே மாறி மாறி அந்த முட்டைகளை அடைக்காக்கும். இது ஒரு சிறிது காலம் செல்லும். அதற்கு பிற்பாடு அந்த முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளியே வரும். குஞ்சுகள் வெளியே வந்தவுடன் அதை பார்த்தவுடன் தாய் பறவைக்கும் தந்தை பறவைக்கும் அவ்வளவு ஒரு சந்தோஷம். என்ன செய்யும்? முன்பு இருந்ததை விட இரண்டும் தூக்கம் கெட்டு போய் ராப்பகலாக விழித்து கொண்டு வெளியில் சென்று அந்த குஞ்சுகளுக்கு தேவையான உணவை சேகரித்து வரும். அது மட்டுமா, ஏதாவது ஒரு எதிரி என் குழந்தைகளை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக அல்லும் பகலும் கண் விழித்துக் கொண்டு கண்ணும் கருத்துமாக அந்த கூட்டையும் சரி, அந்த கூட்டில் இருக்கக்கூடிய குஞ்சுகளையும் சரி பாதுகாத்து கொண்டே இருக்கும். யாராவது வந்துவிட்டால் அதற்கு வருகின்ற ஆக்ரோஷத்தை பாருங்களேன், கொத்தி துரத்திவிடும், சில சமயங்களில் கொன்றே கூட போட்டுவிடும் என்பதுதான் உண்மை. இப்படி அந்த குஞ்சுகள் பெரிதாக வளர்ந்த பிற்பாடு அடுத்த நிலைக்கு செல்கின்றன. அது என்ன நிலை என்றால், அவைகளுக்கு இறகுகள் முளைக்கின்றன. அந்த இறகுகள் முளைப்பதை பார்த்த பிற்பாடு அந்த பறவைகளுக்கு இன்னும் மிகுந்த மகிழ்ச்சி. என் குழந்தைக்கு இறகு முளைக்க ஆரம்பித்து விட்டதே, அதாவது பெரியவனாக பெரியவளாக ஆக ஆரம்பித்து விட்டாளே என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அந்த மகிழ்ச்சி அத்தோடு நின்று விடுகின்றதா என்றால் இல்லை, அடுத்த படிக்கு செல்கின்றது. அந்த இறகுகள் முளைத்து சிறகடிக்க ஆரம்பிக்கின்றது. அந்த சிறகடிக்க ஆரம்பித்ததை பார்த்தவுடன் பெற்றோர்களுக்கு, தாய்க்கும் தந்தைக்கும் இன்னும் அதிக மகிழ்ச்சி. இதையும் தாண்டி அடுத்த கட்டத்திற்கு, இறுதியான கட்டத்திற்கு செல்கின்றார்கள் அந்த குழந்தைகள். என்ன நடக்கின்றது? அந்த இறகுகள் முளைத்த பிற்பாடு தாய் பறவையும் தந்தை பறவையும் ஒன்று சேர்ந்து இறகு முளைத்த தன் குஞ்சுகளை பறக்க வைக்க ஆரம்பிக்கின்றன. அப்படி பறப்பதற்கு சொல்லித்தந்து அந்த குஞ்சுகள் வெளியே வந்து, எதை விட்டு? கூட்டை விட்டு வெளியே வந்து பறப்பதற்கு ஆரம்பிக்கின்றன. ஆரம்பிக்கும் பொழுது தொடக்கத்தில் சிறிது தடுமாற்றம் இருப்பதை அந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் ஏன் குஞ்சு பறவைகளுமே உணர்கின்றன. அப்படி இருந்தாலும் கூட அந்த பறவைகள் பறப்பதற்கு தாயும் தந்தையும் மிகுந்த முயற்சி எடுத்து சொல்லித்தந்து அந்த குழந்தைகள் குஞ்சு பறவைகள் பறப்பதை பார்க்கின்றன. குழந்தைகள் பறப்பதை பார்த்தவுடன் தாய்க்கும் தந்தைக்கும் அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. என் குழந்தைகள், என் குஞ்சுகள் எந்த அளவிற்கு தாவி பறந்து சிறகடித்து பறக்கின்றன என்பதை பார்த்து ரசிக்கின்றன. ரசித்துக் கொண்டிருக்கும் அந்த வேளையிலேயே என் குஞ்சுகள் பறக்க ஆரம்பித்து விட்டன என்று ரசித்துக் கொண்டிருக்கும் அந்த வேளையிலேயே குஞ்சுகள் என்ன செய்கின்றன? தாய் தந்தையை விட்டுவிட்டு, தாய் பறவை தந்தை பறவையை விட்டுவிட்டு தனியாக வேறு இடம் சென்று விடுகின்றன. அங்கு யார் மட்டுமே தனித்து நிற்கின்றார்கள்? தாய் பறவையும் தந்தை பறவையும் மட்டுமே தனித்து நிற்கின்றார்கள். திரும்பி வருகின்றார்கள். அந்த இரண்டு பறவைகளும் வந்து பார்க்கின்றார்கள். அந்த கூடு காலியான கூடாக இருக்கின்றது. ஏறத்தாழ 3-4 மாதங்கள் பார்த்து பார்த்து கட்டிய வீடு, அழகாக கட்டிய வீடு, எழிலுற முட்டையிட்டு அடைக்காத்து குஞ்சு பொரித்து அந்த குழந்தைகள் அங்கேயே வளர்க்கப்பட்ட விதத்தை எல்லாம் பார்த்து பார்த்து அந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் அந்த காலியான கூட்டில் நின்று ஏங்கி நிற்குமா. இந்த இடத்தில் தானே என் குழந்தைகள் இவ்வளவு அழகாக வளர்ந்தன, இப்பொழுது அவர்களெல்லாம் சென்று விட்டார்கள், ஆனால் நானும் என் துணைவியும் மட்டுமே இப்பொழுது அனாதையாக கிடக்கிறோமே என்று சொல்லி ஏக்கத்தோடு அந்த கூட்டில் அமர்ந்திருக்குமாம். சுற்றி சுற்றி பல நாட்கள் அந்த காலியான பறவை கூட்டையே சுற்றி சுற்றி வருமாம். இதைத்தான் காலியான பறவைக்கூடு அல்லது எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்று சொல்வார்கள். இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுத்தாயிற்று. இந்த விளக்கத்தை அப்படியே இன்றைய நற்செய்திக்கு பொருத்தி பாருங்களேன்.
ஒரு தந்தை இருக்கின்றார். அந்த தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருக்கின்றார்கள். மூத்தவன், இளையவன். அந்த இளையவனை பாருங்களேன், என்ன செய்கின்றான்? அப்பா, என் சொத்தில் எனக்கு சேர வேண்டிய பங்கை எனக்கு பிரித்து கொடும் என்று கேட்டு வாங்குகின்றான். தாய் பறவையோ தந்தை பறவையோ தன் குழந்தைகளை படிக்க வைத்து மிக அழகாக பறக்க வைப்பதற்கு தானாக முயற்சி எடுக்கின்றன. ஆனால் இந்த மைந்தன், இளைய மைந்தன் என்ன செய்கின்றான்? வம்படியாக விடாப்பிடியாக தன் தந்தையிடமிருந்து சொத்தை பிடுங்கிக் கொண்டு அவனாகவே, தந்தை சொல்லித்தரும் முன்பாகவே அவனாகவே கூட்டை விட்டு வெளியே போகின்றான். அப்படி கூட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது அந்த தந்தைக்கு எப்பேற்பட்ட மன வேதனை இருக்கும். சற்று முன்புதான் சொன்னோம் அல்லவா, ஒரு பறவை தாய் தந்தை வளர்த்து விட்டு அவைகளாகவே வெளியே சென்ற போதும் கூட அவர்களுக்கு, அந்த பறவைகளுக்கு எவ்வளவு பெரிய மன வேதனை உண்டாகி இருந்தது. அப்படி என்றால் இந்த மைந்தன், இளைய மைந்தன், என் சொத்தை எனக்கு பிரித்து கொடும் என்று பிரித்து கொண்டு சென்ற பொழுது அந்த தந்தைக்கு எவ்வளவு பெரிய மன வேதனை இருந்திருக்கும். எவ்வளவு பெரிய எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்ற மன உளைச்சல் வியாதி அவருக்கு வந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அந்த இளைய மைந்தன் சென்று பலவாறு பாடுகள் பட்டு மீண்டும் திரும்பி வருகின்றான். திரும்பி வருகின்ற பொழுது அந்த தந்தையின் செயல்பாட்டை பாருங்களேன். தன் மகனுக்காக இந்த கூடு காலியாக போய்விட்டது, என் இளைய மைந்தன் இல்லாத இந்த வீடு காலியாக போய்விட்டது, ஆகவே இந்த இடத்தில் யாரை கொண்டு நான் நிரப்புவேன்? எந்த அன்பை கொண்டு நான் நிரப்புவேன்? இந்த அன்பை கொண்டு நிரப்புவதற்கு இங்கு யாருமே இல்லையே. இந்த மகன் இல்லாத இடம் எனக்கு வெறுமையாக இருக்கின்றது, வெற்றுத்தனமாக இருக்கின்றது என்று ஏங்கி தவித்து தூரத்தில் அவன் வரும்போதே இங்கிருந்து அவனை கண்டு கொண்டார் என்பதை இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அப்படி என்றால் அந்த தந்தை அந்த மகன் பிரிவை எந்த அளவிற்கு ஏக்கத்தோடு வாட்டி வதைத்திருக்கும் என்பதை நம்மால் உணர முடிகிறது அல்லவா? எந்த அளவிற்கு அந்த தந்தையின் மனம் அந்த மகன் பிரிந்து போனதால் வேதனைப்பட்டிருக்கும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் சுட்டி காட்டுகின்றார். அந்த ஏக்கம் போக்கும் விதமாகத்தான் அந்த மகன் திரும்பி வந்த உடனேயே தூரத்தில் பார்த்து ஓடி போய் கட்டி அணைத்து கொண்டு அவனுக்கு முத்தமிட்டு அவன் பேசுவதற்கு வாய் எடுக்கும் முன்பாகவே எதையும் அவர் அனுமதிக்கவில்லை. அவனை பிடித்து உள்ளே அழைத்து கொண்டு, அரவணைத்து உள்ளே அழைத்து கொண்டு போய் அந்த காலியான இடத்தில், காலியான பறவை கூட்டில் மீண்டும் தன் மகனை உட்கார வைக்கின்றார். இப்பொழுது எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோமில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அவர் மனம் முற்றிலுமாக மாறிப்போய்விட்டது. ஏன் தெரியுமா? காலியாக இருந்த அந்த பறவைக்கூடு மீண்டும் தனது குஞ்சால் நிரம்பி வழிகின்றது, பாசத்தால் நிரம்பி வழிகின்றது. ஆகவே எனக்கு இனிமேல் எந்த கவலையும் இல்லை என்று சொல்லித்தான் அவர் என்ன செய்கின்றார்?
மிகப்பெரிய ஒரு விருந்தை வைத்து எல்லோரையும் அழைத்து நீங்கள் விருந்து கொண்டாடுங்கள் என்று சொல்கின்ற அளவிற்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார் பாருங்களேன். இது நியாயமானது தானே? ஒரு தந்தை ஒரு மகனிடமிருந்து எதிர்பார்ப்பது என்ன? பாசம். அந்த பாசம் மட்டும் அந்த தந்தைக்கு தாய்க்கோ கிடைக்காமல் போய்விட்டால் அந்த வெறுமையை அவர்கள் உணர்வார்கள் அல்லவா? அதை வார்த்தைகளால் யாராலும் சொல்ல முடியாது. அந்த அனுபவத்தை அவர்கள் உணர்ந்தால் மட்டுமே, அவர்களால் அதை அனுபவித்து பார்த்தால் மட்டுமே அவர்களால் உணர முடியும் என்பதுதான் உண்மை. நாமெல்லாம் நமது வீட்டில் நமது குழந்தைகளை திருமணம் செய்து கொடுக்கும் வரைக்கும் நம் குழந்தைகளை பார்த்து பார்த்து வளர்க்கின்றோம். நமது வீட்டிலேயே குழந்தைகள் எல்லாம் இருப்பார்கள். அப்படி ஒரு வயதான பிற்பாடு பெண்ணையோ பையனையோ நாம் திருமணம் செய்து கொடுத்து முடித்த பிற்பாடு அந்த பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் பாருங்களேன், அடுத்த வீட்டிற்கு செல்லும் பொழுது, பெண்ணோ பையனோ அடுத்த வீட்டிற்கு செல்லும் பொழுது அவர்களை அறியாமலேயே தந்தையின் தாயின் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வருவதை நம்மால் காண முடியும். ஏன் தெரியுமா? இதுதான் எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம். இத்தனை நாள் வரை என் பையனும் பெண்ணும் இந்த வீட்டில் துள்ளி திரிந்து மகிழ்ந்தார்கள். இப்பொழுது இந்த வீட்டில் யாருமே இல்லையே, அந்த வீடு காலியாக போகிறதே, என் பையனையும் பெண்ணையும் இருந்த இடத்தில் நான் யாரை வைக்கப் போகின்றேன், இல்லையே என்று அந்த தாயும் தந்தையும் ஏக்கத்தோடு இருப்பார்கள் அல்லவா? அதுதான் காலியான பறவைக்கூடு அல்லது எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு உறவுக்கு அடுத்தபடிதான் திருமணம். பிரிந்து செல்வது என்பது கடவுள் கொடுத்த கட்டளை தான். தாய் தந்தையை விட்டு பிரிந்து மனைவியோடு ஒன்றித்திருப்பார்கள் என்பது, கணவனோடு ஒன்றித்திருப்பார்கள் என்பது கடவுள் கொடுத்த கட்டளை தான். அந்த கட்டளை, கடவுள் கொடுத்த கட்டளை ஏற்பதற்கு இவ்வளவு பெரிய பாடு மனிதனுக்கு வரும்பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள், யாராவது தாய் தந்தையை வம்படியாக விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்றால் அவர்கள் மனநிலை எந்த அளவிற்கு பாடாகப்படும் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இப்பொழுது அந்த பையன் திரும்பி வந்து விட்டான். அந்த மகிழ்ச்சி மீண்டும் அந்த தந்தைக்கு கிடைத்து விட்டது. ஆனால் மீண்டும் அங்கே ஒரு தடைக்கல். இளைய மைந்தனால் ஏற்பட்ட வெறுமை முற்றிலுமாக நீங்கி இப்பொழுது அன்பால் முழுமையாகிவிட்டது. இப்போது என்ன நடக்கிறது? மூத்த மகன் இப்பொழுது அந்த பறவை கூட்டை விட்டு வெளியேற பார்க்கின்றான். நீ அவனை மட்டும் சேர்த்து கொண்டாயே, நான் இத்தனை நாள் உன் துன்பத்தில் இருந்தேனே, எனக்கு ஏதாவது கிடைத்ததா என்று சொல்லி பாச போராட்டத்தோடு அந்த இடத்தை விட்டு வெளியே செல்ல பார்க்கின்றான். அப்பொழுதுதான் தந்தைக்கு மீண்டும் ஒரு வேதனை தலை தூக்குகின்றது. இவ்வளவு நாள் என் இளைய மைந்தனை பிரிந்ததே எனக்கு மனவேதனை. அந்த காலியான பறவை கூட்டை என்னால் எதை கொண்டும் நிரப்ப முடியவில்லை. இப்பொழுது மூத்த மகனும் என்னை விட்டு போக பார்க்கின்றானா என்று அந்த தந்தை எவ்வளவு மனவேதனைப்பட்டிருப்பார். அதனால்தான் அந்த மனவேதனையின் வெளிப்பாடாக அவராகவே வெளியே வருகின்றார். வீட்டை விட்டு வெளியே வந்து, மகனே ஏன் இப்படி செய்கின்றாய்? அவன்தான் என்னை விட்டு பிரிந்து போய் இவ்வளவு பாடாகப்பட்டு மீண்டும் திரும்பி வந்திருக்கின்றான். இந்த வீடு மகிழ்ச்சியால் நிரம்பி வழிகின்றது. நீயும் என்னை விட்டு போய்விட்டால் வயதான காலத்தில் என்னை இந்த காலியான உள்ளத்தை யார் வந்து நிரப்புவார்கள்? இப்படி ஒவ்வொருவராக என்னை விட்டு பிரிந்து போனால் என் இதயம் என்னும் பறவைக்கூடு அன்பே இல்லாமல் காலியாகத்தான் இருக்க வேண்டுமா என்ற ஏக்கத்தோடு தான் மூத்த மகனை பார்த்து தந்தை கேட்கின்றார். அப்படி இல்லை, உன் மகன் காணாமல், உன் தம்பி காணாமல் போயிருந்தான், திரும்பி வந்து விட்டான். நீ காணாமல் எல்லாம் போகவில்லை, என்னோடே தான் இருக்கிறாய். என் அன்பை உனக்கு நான் வெளிப்படுத்தவில்லை, அவ்வளவுதான். நீ தயவு செய்து என்னை விட்டு போய்விடாதே என்ற தோணில் தான் கெஞ்சி கேட்டு அந்த மூத்த மகனை இருக்க வைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகளை கட்டி கொடுக்கும் பொழுது, திருமணத்தில் கட்டி கொடுக்கும் பொழுது, அவர்கள் பிரிந்து செல்லும் பொழுது உங்கள் மனம் எந்த அளவிற்கு வேதனைப்பட்டிருக்கும் என்பதை என்னால் உணர்ந்து பார்க்க முடிகின்றது. அதையும் தாண்டி உங்கள் அன்பை விட்டு, உங்கள் பையனோ பெண்ணோ உங்கள் அன்பை விட்டு நீங்கள் எனக்கு வேண்டாம் என்று வீட்டை விட்டு வெளியேறியும் பொழுது உங்கள் மனநிலை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதைத்தான் இயேசு 2025 ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்து கொண்டு காலியான பறவைக்கூடு, எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் என்ற ஒரு உளவியல் பூர்வமான பார்வையில் பார்த்து இந்த உவமையை சொல்லியிருக்கின்றார். கவலைப்படாதீர்கள், யாராலும் உங்கள் மகனோ மகளோ இருந்த இடத்தை நிரப்பவே முடியாது. அந்த அளவிற்கு நீங்கள் பாசத்தை கொட்டி வளர்த்திருப்பீர்கள். ஆனால் அந்த இடத்தை நிரப்ப ஒருவரால் மட்டுமே முடியும், அதுதான் கடவுள். அந்த இடத்தில் எனக்கு யாருமே இல்லை, என் மகன் மகன் இல்லை, என்னை விட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் அந்த இடத்தில் கடவுளை கொண்டு வந்து வையுங்கள். அவர் தாயுமாகவும் இருப்பார், தந்தையுமாகவும் இருப்பார், மகனாகவும் மகளாகவும் பேரப்பிள்ளைகளாகவும் இருந்து காலியான அந்த இடத்தை அன்பால் நிரப்புவார் என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித் தருகின்றார். இந்த நேரத்தில் எம்டி நெஸ்ட் சிண்ட்ரோம் மனநிலையில் இருப்பவர்களுக்கு அல்லது காலியான பறவைக்கூடு மனநிலையில் இருப்பவர்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். கடவுள் அந்த வெற்றிடத்தை நிரப்பி உங்களுக்கு மீண்டும் மனமகிழ்ச்சியை தருவாராக.